போலாங்களா? அனைவர் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தீவிர வாக்காளர் திருத்தத்தை எதிர்த்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் எங்களுடைய தளபதியுடைய உத்தரவு இருக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களும் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழகத்துல கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் வந்து வாக்களிக்கும் உரிமையை இழக்கிற அபாய அபாயம் இருக்கு. அதன் காரணமாக இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும், இதை நாங்கள் கண்டனமாக தெரிவிக்க வேண்டும் என்ற காரணத்தினால இன்னைக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து தமிழகம் முழுவதும் நடந்துட்டு இருக்கு. இதுல பல விதத்துல ஒரு சராசரியா இது ஒரு இந்த இந்த பணிகள்ல நிறைய நிறைய சிக்கல்கள் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத்துகளுக்கும் அறுபத்தி ஒன்பதாயிரம் பிஎல்ஓ நியமிச்சிருக்காங்க. அதுல பெரும்பாலும் ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள். அவங்க வந்து பள்ளிக்கூடங்களுக்கே போய் அவங்க வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிச்சு அவங்க போய் ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். இந்த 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 அரசு வந்து எவ்வளவு தூரம் இந்த ஆசிரியர்களை கொடுமைப்படுத்தணும், இந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு நாலரை வருஷம் எல்லா உரிமைகளையும் பறிக்கப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஆசிரியர்களை அடிமைகள் போல நடத்தி வருகிறார்கள் இந்த தமிழக அரசு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இவர்கள் அதிகப்படியாக நியமிக்க வேண்டும். ஏன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் பேர் சராசரியா ஒரு நாளைக்கு பத்து ஃபார்ம் தான் போய் கொடுத்து வர முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் புதுசு, ஒரு ஆசிரியர் போய் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த தெருவில் என்ன இருக்குன்னா எதுவும் தெரியாது. ஸோ அவங்க புதுசா போய் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்து அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி வாங்கணும்னா பத்து தான் செய்ய முடியும் ஒரு சராசரி மனிதர்களால. இதுல அவங்க வந்து சனி ஞாயிறு எல்லாம் பயன்படுத்தப்படுறாங்க. இதுல அதிகப்படியான பணியாளர்களை நியமிக்க வேண்டும். இது ஒரே முதல் ஒரு குற்றச்சாட்டு. அதற்கு பின்னால் இதுல திமுகவினர் நிறைய பேர் வந்து அந்தந்த பிஎல்ஓக்களோட அவங்களுடைய அவர்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணி அவர்களை மிரட்டப்பட்டும் அவர்களிடந்தும் அந்த ஃபார்ம்களை வாங்கி நிறைய இடத்துல இப்ப இன்னைக்கே வந்து இப்ப செய்திகளை வந்துருந்துச்சு. நிறைய இடத்துல அந்த ஃபார்ம்கள் வந்து தூக்கி போடப்பட்டிருக்கு, கிழிச்சு போடப்பட்டிருக்கு, நிறைய இடத்துல தூக்கி போடப்பட்டிருக்கு. இதனால நீங்க கடைசியில நம்ம பிப்ரவரியில புதுசா வாக்காளர் பட்டியல் வர்றப்ப கோடிக்கணக்கானோர் வாக்களிக்கும் உரிமை இழக்கிற ஒரு அபாயம் இருக்கு. இது தமிழகத்துல புது சூழ்நிலை. இது பெரும்பாலான மக்களுக்கு என்னன்னா, அவங்க ஓட்டர் ஐடி வச்சிருந்தா மட்டும் ஓட்டு போட முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில இந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணா மட்டும்தான் வாக்களிக்க முடியும். ஸோ அது நிறைய மக்களுக்கு தெரியவில்லை. இதை வந்து இவ்வளவு அவசரமாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதை இதை சரி செய்யறதுக்கான பல வழிகள் இருக்கு. நீங்க ஆதார் கார்டு இணைச்சு பண்ணலாம், நிறைய வழிகள் இருக்கு. ஸோ அதையெல்லாம் செய்யாமல் இவ்வளவு சீக்கிரம் வந்து இவ்வளவு அவசர அவசரமாக செய்வது எதையோ இவர்கள் மறைக்கிறார்கள், இவர்கள் குறுக்கு வழியில வர பார்க்கிறார்கள். திமுகவினருக்கு வேற வழியே இல்லை. இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் தான் அடுத்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்களால் பெரும்பாலும் ஆதரிக்கப்படுற ஒரு கட்சியாக இருக்குது. எங்களுடைய தலைவர் தான் முதல்வர் வருவார். அதை தாங்க முடியாமல் இப்ப இந்த மாதிரியான எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கிற இந்த மாதிரியான ஒரு ஒரு சில வழிகளை குறுக்கு இவர்கள் குறுக்கு வழியாக பயன்படுத்திக்கிட்டு இவங்க இதன் மூலமாக நிறைய இடத்துல முறைகேடுகள் செய்ய முற்படுறாங்க. எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் பல இடத்துல வந்து அனுமதிக்கப்படவில்லை. அவங்க பக்கத்துல கூட கொடுக்கறதில்ல. நிறைய பேர் இப்ப சீனியர் சிட்டிசன்ஸ் இப்ப இப்ப இங்கேயே பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மதுரையிலேயே ஒரு ஆணையூர் தெப்பைக்குளத்தில் இருக்கிற என்னுடைய நெருங்கிய நண்பர்களுடைய தாய் தந்தையர் கூட அவங்களுடைய வாக்கு வாக்காளர் பட்டியலே இல்லைங்கிறாங்க. நாற்பது ஐம்பது வருஷம் வாக்களித்தவர்கள் அவர்கள் இன்னைக்கு பட்டியலில் இல்லைன்னு புதுசா போய் பதிவு செய்யறாங்க. அவங்க என்ன போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுல படிச்ச டென்த் சர்டிபிகேட் எடுத்துட்டு போய் பதிவு செய்ய முடியுமா? இது நடைமுறையில சாத்தியமா? இது இங்க மதுரை மாதிரியான ஒரு முக்கிய சிட்டிக்குள்ள இருக்கிறதே இந்த இந்த பிரச்சனைனா, ரூரல்ல கிராமங்கள்ல இப்ப நீங்க கிராமத்தில் இருக்கிற ஒரு பாமர மக்கள்கிட்ட எப்படி இது இருக்கும்? அவங்க ஃபில் பண்ணியும் கொடுக்க முடியாது. அவங்க பட்டியல் இல்லைன்னா அவங்களுக்கு வேற வழியும் கிடையாது. இவங்க வந்து ஒரு ஒரு சிபிஎஸ் பென்ஷன் மாதிரி பல பேருக்கு பென்ஷனே ஒரு புடுங்கிட்டாங்க. அதையே மக்கள் திரும்ப வாங்க முடியல. ஓட்ட வாக்காளர் பட்டியலில் வாக்க போய் ஃபார்ம் கொடுக்கறதுக்காக மக்கள் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு போக போறாங்க. ஸோ இது கோடிக்கணக்கான மக்களுடைய வாக்களிக்கும் உரிமையை இழக்கிறதுக்கான ஒரு வழியா இருக்க போது.
போலி வாக்காளர்களை நீக்க போலி வாக்காளர்களை நீக்குவதற்காக தான் இந்த மாதிரி.
சார், இப்போ நீங்க வந்து திமுக ஒரு பக்கம் வழக்கு, ஒரு பக்கம் அந்த பணிகளை மேற்பார்வையிட சொல்றது ஒரு குற்றச்சாட்டு. ஆனா நீங்களும் பேசும்போது தாவேக்காவினர் இந்த பணிகளை செய்யுங்கன்னு தானே சொல்றீங்க.
இல்ல, இதை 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 கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும்.
இதை எப்படி முரணா?
ஆனால் இதை இந்த ப்ராசஸ்ல நடக்கிற தவறுகளை நம்ம கண்டிப்பா சொல்லிருக்கோம். நீங்க எங்களுடைய தலைவருடைய வீடியோல இதை தெளிவா சொல்லியிருக்கார். இது கண்டிப்பாக, ஏன்னா ஒரு பத்து லட்சம் போலி வாக்காளர்கள் நீங்க சரி சரி எப்படி நீங்க வந்து கேஸ் கனெக்ஷன்ல பல லட்சம் போலி கேஸ் கனெக்ஷன் இருக்குன்னு எப்படி சரி பண்ணீங்க? ஆதார் கார்டு நினைச்சு சரி பண்ணீங்கல்ல. பல லட்சம் பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சு, அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்க சரி பண்ணணும். போலி பேங்க் அக்கௌண்ட்டை சரி பண்ணி எப்படி சரி பண்ணீங்க? இதே மாதிரியா எல்லாருக்கும் கேஸ் கனெக்ஷன் நாங்க கேன்சல் பண்ணிடுறோம், கேன்சல் பண்ணிட்டு புதுசா நீங்க வந்து இன்னைக்கு இருந்து புதுசா ஃபார்ம் கொடுக்கணும்னு சொன்னீங்க. இதுல மட்டும் ஏன் இவ்வளவு லெத்தாஜிக்கு? இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? இதுல நீங்க பல விஷயம் அப்படி ரேஷன் கார்டு என்ன பண்ணீங்க? போலி ரேஷன் கார்டுகளை மாத்துறதுக்கு டிஜிட்டலைஸ் பண்ணி அதை ஆதார் கார்டு இருந்துச்சு, அதுல இருந்து நிறைய விஷயங்களுக்கு நிறைய இணைச்சீங்க. அது மாதிரி தானே நிறைய போலி அக்கௌண்ட் நீங்க சரி பண்ணிருக்கீங்க. இதுல மட்டும் நீங்க எல்லாரையும் தூக்கி விட்டு முதல்ல இருந்து கொடுக்கணும்னா அதுக்கான டைம் இல்லையா? நீங்க இந்த பணிகளை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருந்தீங்க, போன வருஷம் இதே டைம்ல செஞ்சாங்க. அப்ப இதே மாதிரி செஞ்சீங்கன்னா பரவாயில்ல. இன்னைக்கு டைம் இல்லையா? ஒரு மாசத்துக்குள்ள எப்படி கொடுக்க முடியும்? இப்ப ஆசிரியர்களை பயன்படுத்துறீங்க, அவர்கள் பாவம் இல்லையா? அவங்க வந்து இன்னைக்கு ஒரு மாசத்துக்குள்ள டென்த்து டுவெல்த்து எல்லாம் பொது தேர்வுகள் இருக்கு, அவங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களா? அதுவும் அரசு பள்ளிகளுக்கு மட்டும் ஏன் இந்த இது? அரசு பள்ளி ஆசிரியர்கள் பாவம், பிள்ளைகளும் படிக்க முடியாது, ஆசிரியர்களும் வேலை பார்க்க முடியாது, இருபத்தி நாலு மணி இந்த வேலையை பார்த்துட்டு அப்புறம் என்னைக்கு போய் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க? இது வந்து பெரும்பாலும் எல்லாரையும் வாட்டி வதக்கக்கூடிய விஷயம். இதுல எந்த அளவுக்கு குவாலிட்டியா நீங்க வந்து எடுக்க முடியுமா? இல்லை. இதை குறுக்கு வழியில் திமுகவினர் பயன்படுத்திக்கிறாங்க எங்களுடைய குற்றச்சாட்டு.
இல்ல, தாவேக்காவுடைய
ராகுல்
சார், இப்ப பீகார்
அடுத்த முன்னெடுப்பு என்ன சார்?
ராகுல் காந்தியோட விஜய் பேசிட்டு வர்றதா, கூட்டணி தொடர்பா பேசிட்டு வர்றதா சொல்றாங்க.
நிறைய ரூமர்களுக்கு நிறைய அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதனா அறிவிப்புகள் இருந்தா கண்டிப்பா பொதுல பொது வழியில கண்டிப்பா அறிவிப்புகள் இருக்கும். ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ரூமர்களுக்கு பதில் சொல்ல வேணாம்.
மதுரை எம்பி சூர்யாவை சந்திச்சதா சில சமூக வலைதளங்களில் பதிவு பண்ணிருக்காங்க.
இல்ல இல்ல இது எல்லாமே ரூமர் தான். நிறைய நீங்க ஒரு மாசமா ரெண்டு மாசமா நிறைய இந்த மாதிரி பேச்சுக்கள் நிறைய அங்க பேசிட்டாங்க, இங்க பேசிட்டாங்க, டெல்லியில இருந்து பேசிட்டாங்க, அந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை. இது ஏற்கனவே சொல்லிவிட்டோம்.
இல்ல, தலைவர் இதுவரை கூட்டணி பத்தி பேசலையா சார்?
இல்ல, இதுக்கான ஏதாவது அறிவிப்புகள் பொதுவில் கொடுக்கணுமா இருந்தா பொது வழியில கண்டிப்பாக கொடுப்போம். மற்றபடி இந்த நிறைய ரூமர்களுக்கெல்லாம் நம்ம எடுத்து பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எங்களுடைய தலைவருடைய ஒரே குறிக்கோள் மக்கள்கிட்ட எங்களுக்கு பெரும்பாலும் மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கு, மக்களை சந்திக்க வேண்டிய பணிகள் நிறைய இருக்கு, அதுல முன்னெடுப்புல இருக்கும். கண்டிப்பா அடுத்தடுத்த கட்டத்துல எங்களுடைய கட்சி முன்னெடுப்பு.
இப்ப தவெகவை காப்பாத்திக்கணும்னா நீங்க அதிமுகவோட வந்துருங்கலாம் முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க. உங்களை இன்னொரு பவன் கல்யாண் ஆக்குறோம்லாம் பேசுறாங்க. இங்க இருக்கிற அமைச்சர் முன்னாள் அமைச்சர்களுமே அப்படிலாம் பேசுறாங்க.
யார் யாரு யார் யாரு பேசுறாங்களோ அவங்க வந்து அவங்களுடைய அவங்களுடைய நோக்கம் என்னன்னு மறந்துட்டு பேசுறாங்கன்னு அர்த்தம்.
அது
அப்படி பேசுறவங்க வந்து ஒன்னு திமுகவோட அன்கோல இருக்காங்களா? ஏன்னா அவங்களுடைய பிரதான எதிரி திமுக, பிரதான எதிரி திமுக. திமுகவை பேசுவதை விடுத்துட்டு அவர்கள் வந்து என்று தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசுறாங்க. நாங்கள் எங்களுடைய எங்களுடைய எதிரி யாருன்னு சொல்லிட்டோம், எங்களுடைய கொள்கை எதிரி யாருன்னு சொல்லிட்டோம், எங்களுடைய அரசியல் எதிரி யாருன்னு சொல்லிட்டோம். அவர்களை பற்றி மட்டும்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆட்சியில் இல்லாதவர்கள் பற்றி நாங்கள் பேசுவதில்லை. யார் யார் அப்படி பேசுறாங்களோ அவர்கள் வந்து மறைமுகமாக திமுகவுக்கு உதவி செய்யறாங்கன்னு அர்த்தம்.
இல்ல,
அவர்கள் தான்.
சார் அவங்க
தேர்தல் நெருங்கும் போது
சார், இந்தியா
சார் அவங்க இதன் மூலம் வந்து சார் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு
அவங்களோட சார் அவங்க சார் அவங்க வரவேற்க தானே செய்றாங்க, உங்களை கூட்டணிக்கு தானே கூப்பிடுறாங்க, தவறா ஒன்றும் பேசலையே உங்களை. அவங்க கூட்டணிக்கு வாங்க தானே சொல்றாங்க.
இல்ல இல்ல யார் கூட்டணிக்கு யார் வேண்டாலும் கூப்பிடலாம் கூப்பிடலாம். ஆனால் மற்ற தேவையில்லாத வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக நாங்கள் என்றும் யாரை பற்றியும் தவறாக எந்த கட்சியை பற்றியும் பேசியதில்லை. எங்களுக்கு எங்களுடைய கொள்கை எதிரியோ அரசியல் எதிரியோ தவிர்த்து வேற யாரை பற்றியும் பேசியதில்லை. அவர்கள் தவறாக பேசுகிறாருன்னு சொன்னீங்க, அதுக்காக நான் சொல்றேன், நாங்கள் யாரை பற்றியும் பேசவில்லை. அவர்கள் தவறாக பேசுகிறார் என்றால் அது அவர்களுடைய கொள்கையில் மாற்றம்
சார் மெயினா
திமுக
இருக்கின்றது.
சார் நீங்க மெயினா நீங்க வந்து பாஜக திமுக மட்டும்தான் சொல்றீங்க.
எதிர்ப்புன்ற ஒன்றை மட்டும் வச்சு பண்ணிடலாமா சார்?
ஆனா அதிமுக இடம் இல்லைன்னு இன்னும் அதிகாரப்பூர்வமா யாரும் சொல்லாம இருக்கீங்க.
இல்ல இல்ல அதிமுக இன்று ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சி. இன்னைக்கு அரசியல் இல்ல இல்ல ஆட்சியில் இல்லாத கட்சி.
இப்ப இருந்தாலும் பலம் வாய்ந்த எதிர்கட்சியில அவங்க அப்படின்னு தானே இருக்காங்க.
அவர்களை சொல்லி நாங்கள் பேசி நாங்கள் தேவையில்லாமல் மக்களை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இன்று எங்களுடைய பிரதான தமிழக மக்களுக்கு முக்கிய விரோதியாக இருக்கிற திமுக தான் எங்களுடைய பிரதான அரசியல் எதிரி. கொள்கை எதிரியாக இங்க பாரதிய ஜனதா கட்சியை எங்களுடைய தலைவர் அவர்கள் அறிவிச்சிருக்கார். இவங்க ரெண்டு பேரை பத்தி நாங்கள் பேச முடியும். ஆட்சியில் அரசியல்ல இன்னைக்கு ஆட்சியில் இல்லாதவர்களை பத்தி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சார், பீகார்ல தேசிய ஜனநாயக கூட்டணி பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க.
அவ்வளவுதான்.
நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
அதுதான் தெளிவாக சொல்லிட்டோம். எங்களுடைய நிலையில, எங்களுடைய கூட்டணி நிலையில போன மாசத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாட்டோ அதுல எந்த மாற்றமும் இல்லை. எங்களுடைய கொள்கை எதிரியாக பாரதிய ஜனதா கட்சியை சொல்லிவிட்டோம். அந்த கட்சியோடு இருக்கும் எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி இருக்க ஒரு சதவீதம் இல்லை. அதற்கான ஒரு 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 பாயிண்ட் புள்ளி சதவீதம் கூட வாய்ப்பு இல்லைன்றது தெளிவாக சொல்லிட்டோம்.
சார் இல்ல சார் சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இதன் மூலமா நம்ம உறுதியா சொல்ல முடியுமா சார்?
நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, எங்களுடைய நிலைப்பாட்டில் எங்களுடைய தலைவர் தான் முதல்வர் வேட்பாளர், எங்களுடைய வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதல் வேட்பாளர். எங்களுடைய கட்சியின் தலைமையை ஏற்று யார் வருகிறார்களோ அது எங்களுக்கு கொள்கையில் எந்த முரண்பாடு இல்லைன்னா கண்டிப்பாக இருப்போம். இதுல எந்த எந்த மாற்றமும் இல்லைன்றதான் நாங்கள் முன்னாடி இருந்த கொள்கை எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
சார், நடிகர் அஜித் வந்து எங்களை பிரிக்க பாக்குறாங்க, நான் விஜய்க்கு நல்லதுதான் பண்ணுவேன், இந்த இந்த மாதிரி வேலை பார்க்கறவங்க கொஞ்சம் அமைதியா இருந்தா நல்லதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவர் எங்களுடைய எங்களுடைய தளபதியுடைய நண்பர். அதை நிறைய ஊடகங்கள், நிறைய அதுவும் ஆளுங்கட்சி சார்ந்த ஊடகங்கள் திருத்தி வெளியிட்டிருந்தார்கள். அதுக்கான ஒரு நல்ல கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காரு. அவருக்கு எங்களுடைய சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவ்வளோ.
அப்ப அஜித் ரசிகர்கள் ஓட்டுலாம் உங்களுக்கு தான் வருமா சார்?
நன்றி. இல்லை, நன்றி. பார்க்கலாம்.